அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி பயணித்த போயிங் 787-8 விமானத்தில் 242 பயணிகளுடன் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் Air India விமான போக்குவரத்து நிறுவனத்தால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் 242 பயணிகள் சென்ற நிலையில் அதில் பயணித்த பயணிகள் தொடர்பில் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்தின் போது விமானத்தில் 169 இந்தியர்களும் 53 பேர் பிரித்தானிய நாட்டவர்களும் ஒரு கனடா நாட்டவரும் மற்றும் 7 பேர் போர்த்துகல் நாட்டவர்களும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையம் அருகே விமானம் ஒன்று 242 பயணிகளுடன் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அகமதாபாத் மேகனி நகரில் விமானம் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விமான விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும்புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்திய நிறுவனத்தை சேர்ந்தது என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. 7 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விமானத்தின் ஆரம்ப ADS-B தரவு. விமானம் அதிகபட்சமாக 625 அடி காற்றழுத்தமானி உயரத்தை எட்டியதாகவும் பின்னர் அது நிமிடத்திற்கு -475 அடி செங்குத்து வேகத்தில் கீழே இறங்க தொடங்கியதாகவும் காட்டுவதாக பிளைட் ஆர்டர் 24 அறிக்கை வெளியிட்டுள்ளது.